வணக்கம். சென்னை பம்மல் சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து roof beam வந்து ஸ்டீல் ஒர்க் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம செக்கிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் roof centring மட்டம் பார்க்குறதுக்கும் வந்திருக்கோம். இந்த ரூஃப் ஸ்டீல் ஒர்க்கில் நம்ம என்னென்ன விஷயம் பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து roof beam ஒர்க்கு கட்டிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. இந்த சைடு மட்டும் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து கட்டி முடித்த பிறகு இதை இறக்கிடுவோம். இறக்கிட்டு ஃபர்தராக வந்து மட்டம் பார்க்க போகிறோம். மட்டம் பார்க்குறத நம்ம இன்னொரு வீடியோவாக நம்ம மேக் பண்ண போகிறோம். இப்போதைக்கு வந்து இந்த ஸ்டீல் ஒர்க்கில் நம்ம என்ன விஷயம் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் இங்கே வந்து நம்ம கன்சல்டிங் கொடுக்குறோம். செகண்ட் ஃப்ளோரில் லிண்டல் லெவலில் வந்திருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலம்லேயும் இந்த மாதிரி ஐ செக்ஷன் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு 4 காலத்தில் மட்டும் நமக்கு ஐ செக்ஷன் இருக்கும் காலமில். மற்ற இதெல்லாம் இருந்துச்சு. அதை வந்து நம்ம பீம் பாட்டத்துக்காக வச்சு கட் பண்ணிட்டோம். ஏன்னா இறக்குறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஏன் வச்சுருக்கோம் ஐ செக்ஷன் அப்படின்னா, இதில் நம்ம காலம் ரைஸ் பண்ணுறோம். இப்போது இந்த 4 காலமும் பேஸ் பண்ணி மேலே ஒரு ஸ்ட்ரக்சர் வருது. அதாவது 7 அடியில் வந்து டேங்கு வைக்கிறதுக்காக நம்ம அந்த ஸ்ட்ரக்சர் ரைஸ் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கையில் நம்ம வந்து காலம் லாப்பிங் வைக்கணும். இப்போ இங்கெல்லாம் வந்து 12 தான் இருக்குது, அது பத்தாது. ஸோ 16 வந்து எல் அடித்து அந்த ஐ செக்ஷன்லேயும் சரி பீம்லேயும் சரி எல் அடித்து வைக்கணும். ஸோ அதுக்காக வந்து இந்த ஐ செக்ஷனை நம்ம விட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்க்கும்போது லிண்டல் லெவலில் இந்த 4 12 ஐ செக்ஷன் இருந்ததுனால நம்ம செக்ஷன் இன்ஜினியரை நேராக சைட்டுக்கே விசிட் பண்ணி ஸோ அவர் ஒரு சொல்யூஷன் கொடுத்து நான் ட்ராயிங் போட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே பண்ணுறோம். ஸோ எந்த மாதிரி ட்ராயிங் போட்டோம் அப்படின்னா பீமெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நமக்கு வந்து காலம்லாம் 4 12 தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பேராபெட் லெவல் வரைக்கும் வேறு ராடு இருந்துச்சு. ஸோ இவங்க பண்ணும்போது இந்த ஐ செக்ஷனை வச்சு அந்த ராடெலாம் டம்மி பண்ணிவிட்டு 4 ராடு மட்டும் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதை கன்சிடர் பண்ணி நம்ம வந்து பீமெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி டிசைன் வாங்கிட்டோம். நம்ம ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ட்டேருந்து வாங்கிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஸ்ட்ரென்தன்னா எப்படின்னா நமக்கு வந்து இது 1.5 அடி பீமுங்க. இப்போ எல்லாமே குறுக்கு இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து 1.5 அடி பீமு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் நமக்கு 8 செக்ஷன் வரும். பாட்டமில் 2 லேயர் இருக்கு இல்லையா, அதாவது பாட்டமில் நமக்கு வந்து ஃபஸ்ட் லேயரில் 2 ராடும் செகண்ட் லேயரில் 2 ராடும் இருக்கும். அதே மாதிரி டாப்பில் நமக்கு ஃபஸ்ட் லேயரில் 2 ராடும் பாட்டமில் அதாவது ரெண்டாவது லேயரில் 2 ராடும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு இங்கே மெயினான பீமு. ஸோ அதனால் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ராடு போட்டு கட்டிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.25 பீம் வரும். ஸோ இந்த டேங்க் ஏரியா வருது இல்லையா, இது மட்டும் 1.5 அடி பீமாக இருக்கும், 8 செக்ஷன் இருக்கும். ஸோ அஸ் பர் டிராயிங் என்ன இருக்கோ அதுபடி நம்ம எக்ஸிக்யூஷன் பண்ணுறோம்.
ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து ஸ்டீல் ஒர்க்கு யார் செய்கிறாங்க அப்படின்னா திருச்செங்கோட்டு சைட்டில் செய்கிறோம் இல்லையா, மணிவேல் மேஸ்திரி அவர் தான் இங்கே வந்து நம்ம ஸ்டீல் ஒர்க்காக மூவ் பண்ணி விட்டோம். ஏன்னா மற்ற டீம்லாம் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு எல் அப்படிங்கிறது ஒரு சிரமமான விஷயம். இப்போ இவர் வந்து அந்த எல்லுங்கிற விஷயத்த அடித்து எடுத்து வராது. ஏன் இங்கே சிரமம் அப்படின்னா அந்த ஐ செக்ஷன் இருக்கு இல்லையா, அதோட காது இருக்கு பாருங்க, அது வந்து இடிக்குது. நம்ம மேஸ்திரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குறத விட நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணி தருவார். ஸோ அதனால தான் வந்து ஸ்டீல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து நம்பி கொடுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஃபோனில் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாமே பக்காவாக பண்ணிட்டாங்க. இது இந்த ஒரு பீம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதை கட்டியாச்சுன்னா இறக்கி விட்டுறலாம் நம்ம. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ரிங்ஸில் 135 டிகிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் டிஃபால்ட்டாக நம்ம சைட்டில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம இங்கே சென்னையில் பார்த்த லோக்கல் சென்ட்ரிங் அந்த கம்பி மேஸ்திரி வந்து ஸோ இந்த அளவுக்குலாம் வந்து 135 டிகிரி வைக்கல. நம்ம என்ன தான் நம்ம கேட்டாலும் ஸோ அவங்க பழுப்பு போடுறாங்க செய்கிறதுக்கு. ஸோ நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக எடுத்து வந்துடுவாங்க. ஸோ இந்த பீமில் வந்து பாருங்கள், நமக்கு வந்து 1.5 அடி பீமுங்க. ஸோ இதில் ரிங்ஸ் கட்டியிருக்கோம் இல்லையா, இது வந்து நம்ம கார்னரில் 5 இன்ச்சு இருக்கும். அதே மாதிரி அந்த கார்னரில் 5 இன்ச்சு இருக்கும், மிடில் 7 இன்ச்சு இருக்கும். நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் இந்த மாதிரி வரும். ஏன்னா ஷியர் அதிகமாக இருக்கும், அதனால் நமக்கு வந்து கார்னரில் 5 இன்ச்சு ஸ்பேஸிங்கில் வருங்க. இப்போ வந்து இதோட இன்னர் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 15 அடி வரும். இந்த 15 அடியில் இதில் L4 பிரித்தோம் அப்படின்னா நமக்கு 3.75 இந்த மாதிரி வரும். ஸோ அந்த 3.75 அப்படிங்கிறது நமக்கு இந்த போஸ்ட்லேருந்து இன்னர்லேருந்து 3.75 வந்து 5 இன்ச்சுக்கு வரும். பேலன்ஸ் வந்து நமக்கு அந்த லாஸ்ட் இருக்குது பாருங்கள், அதுவுமே வந்து 3.75 வந்து வரும். நமக்கு வந்து மிடில் இருக்கு இல்லையா, ஸோ மிடில் வந்து பேலன்ஸ் வந்து 7 இன்ச்சில் வரும். இப்போ நம்ம அதை செக் பண்ணி நான் பார்த்துடலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், 5 10 15 20 25 30 35. சரிங்களா? 5 இன்ச்சு 5 இன்ச்சாக நமக்கு ஸ்பேஸிங் இந்த கார்னரில் வந்துருக்கு. ஸோ இதுவே மிடில் பாருங்கள், 7 இன்ச்சு இருக்கா? ஸோ அடுத்து 14 இன்ச்சு நமக்கு, 24 21 சரி, 28 இன்ச்சு, 35 இன்ச்சு. ஸோ 7 இன்ச்சாக மிடில் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்பேஸிங் அப்படிங்கிறது இந்த மாதிரி நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஸோ எல்லா பீம்லேயும் இந்த ஸ்பேஸிங் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுத்து வந்திருக்கோம். அப்புறம் இந்த பீம் வேலையை பொறுத்த வரைக்கும் செகண்டரி பீம்னு ஒரு விஷயம் இருக்குங்க. ப்ரைமரி பீம் மேலே வந்து ரெஸ்ட் ஆகிறது தான் அந்த செகண்டரி பீம்னு சொல்லுவோம். இப்போ வந்து அந்த பீம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ப்ரைமரி பீம்னு சொல்லுவோம். இப்போ அங்கே ஒரு காலம் போஸ்ட் இருக்குது, இங்கே ஒரு காலம் போஸ்ட் இருக்குது, இதில் வந்து அது கனெக்ட் ஆயிரும். அதே மாதிரி ஸோ ஃப்ரண்டில் இருக்கு இல்லையா, இந்த பீம் வந்து ப்ரைமரி. ஸோ ரெண்டு சைடு சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த செகண்டரி பீம் அப்படிங்கிறது சப்போர்ட்டில் இல்லாமல் பீமில் போய் ரெஸ்ட் ஆகும்.
பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த செகண்டரி பீமை கரெக்டாக ப்ரைமரி பீம் மேலே வச்சு கட்டணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான மெத்தடு. ஸோ நம்ம வந்து மேலே ரெஸ்ட் பண்ணிட்டு கட்டுக்கம்பி போட்டு கட்டியிருக்கணுங்க. ஸோ அதை நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் இந்த கார்னரை வந்து பாருங்கள், இதில் எள்ளு வந்து நம்ம ரெண்டு சைடும் அடிச்சிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கேருந்து போகிற எள்ளு, ஸோ இங்கேருந்து போகிற எள்ளு, சரிங்களா? ஸோ இந்த விஷயம்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கணும். ஸோ இந்த பீம் வேலையை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஃப்ரீ எண்டாக வெளில போகுது இல்லையா, அதை வந்து நம்ம எள்ளு அடிச்சிருக்க மாட்டோம். ஒரு காலமில் போய்ட்டு நமக்கு எண்ட் ஆகுது, எண்ட் சப்போர்ட்டில் வந்து அந்த எள்ளு அப்படிங்கிற ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும். இது வந்து நமக்கு ஃப்ரீ எண்டு. இந்த சைடு ஒரு 1.5 அடி வெளில போவோம், அதே மாதிரி இந்த சைடு ஒரு 1.5 அடி, பில்லர்லேருந்து 1.5 அடி வெளில போவோம். அது வந்து நம்ம எள்ளு அடிக்கலை, ஏன்னா ஃப்ரீ எண்டு அப்படிங்கிறதுனால. ஸோ இதே வந்து அங்கேருந்து வருது இல்லையா அந்த பீம் வந்து ஸோ இதில் ரெஸ்ட் ஆகுது. ஸோ இது வந்து எல் அடித்து தான் இதில் உட்கார வைக்கணும். ஏன்னா வந்து இது வந்து செகண்டரி பீம், இது பிரைமரி பீம், அது மேலே உட்கார வச்சுக்கணும். ஸோ இதுதான் விஷயம். இந்த மாதிரி விஷயந்தான் பார்த்து நம்ம நுணுக்கமாக செய்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டாலே ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும், ஸ்டெபிலிட்டியும் நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ இதுவுமே நமக்கு வந்து ஃப்ரீ எண்டு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல் அடிக்கலை. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து ஃப்ரீ எண்டு போகுது. ஸோ இது போகுது இல்லையா, இது வந்து நமக்கு எண்டு சப்போர்ட்டு. இந்த காலம் போகிறது வந்து எல் அடித்து உட்கார வச்சுருப்போம். ஒருவேளை இந்த ஃப்ரீ எண்டை நம்ம எல் அடித்து செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ராடு பயங்கரமாக வேஸ்டேஜ் ஆகும். ஏன்னா இங்கே எல்லாமே 16 mm தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் பீமை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம வந்து எல் அடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து 20 அடி பில்டிங் அகலத்தில் எல்லும் சேர்த்து எடுக்கும்போது நமக்கு 22 அடி இந்த மாதிரி கணக்கு வந்துடும். அப்போ 18 அடி இருக்கும். அந்த 18 அடிங்கிறது நமக்கு எங்கேயும் யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது இந்த இடத்துல. அதனால் இந்த ஃப்ரீ எண்டில் 20 அடி நமக்கு பில்டிங் அகலம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஃப்ரீ எண்டில் எல் அடிக்காமல் அப்படியே போட்டிருக்கோம். ஸோ அங்கே வந்து எல் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி கிடையாது. கண்டிப்பாக ஒரு எண்டில் முடியுது. இப்போ அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல் அடிச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம எல் அடிச்சிருக்கோம். அந்த ஒரு 18 அடி ராடு வந்து அங்கே மீறுறது நம்ம எங்கேயாச்சும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் 18 அடி நமக்கு மீறுது அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் எங்கேயோ போயிடும். ஸோ இங்கே சைட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறோம். அது வந்து பார்த்து பக்காவாக பண்ணணும், அவ்வளோதான். இப்போது இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா இந்த குறுக்கு பீமு. ஸோ இதில் வர்ற பீமோட நேம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து RB1ன்னு இருக்கும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில். அந்த RB1ல் நமக்கு வந்து இந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து டாப்பில் வந்து 4 செக்ஷன் யூஸ் பண்ணணும், பாட்டமில் 4 செக்ஷன். ஸோ அந்த டிராயிங்கை பார்த்து நம்ம வெரிஃபை பண்ணணும். ஸோ கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து செக்கிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வருது இல்லையா, இது வந்து 1.25 பீமு. இது வந்து நமக்கு ஆர்பிங்கிறது நமக்கு வந்து R16ங்க. அதாவது டாப்பில் 3, பாட்டமில் 3. ஸோ இந்த விஷயத்த நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயமும் நம்ம பார்த்துட்டு இறக்க சொல்லிடலாம். பீம்லாம் கட்டி முடித்த பிறகு ஃபைனலாக இறக்கிட்டு இருக்கோம்.
ஃபைனலாக இந்த சைட்டில் வந்து பீமோட ராட்லாம் செக் பண்ணிவிட்டு பீமெல்லாம் இறக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் என்ன இருக்கோ அதுபடி நம்ம எக்ஸிக்யூஷன் பண்ணிட்டோம். ஸோ இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை பம்மலில் இந்த ஒர்க்கு செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து சென்னையில் ஸோ இந்த மாதிரி கன்சல்டேஷன் சர்வீஸ், அப்புறம் இந்த டோட்டல் கான்ட்ராக்ட் பேஸில் வீடு மொத்தமாக வீடு கட்டி தரதுக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாங்க. டிஸ்பிளே நம்பர் இருக்குது.